உலக புகழ்பெற்ற பூரி ஜெகந்நாதர் கோயில் தேர் திருவிழா ஜூன் இருபத்தி ஏழு அன்று வெகு விமர்சையாக தொடங்கியது. இந்த தேர் திருவிழா மொத்தம் ஒன்பது நாட்கள் நடைபெறும். தேர் ஊர்வலம் தொடங்கும் முன் ஓர் சிறப்பு சடங்கு நடைபெறுகிறது. அதற்கு செர்பஹாரா என்று பெயர். இந்த சடங்கின்படி மூன்று தேர்கள் ஊர்வலம் வர இருக்கும் பாதைகளை பூரியின் கஜபதி மகாராஜா தங்கத்தில் செய்த துடைப்பத்தால் சுத்தம் செய்வார். இந்த பாரம்பரியமிக்க சடங்கை மன்னர் குடும்பம் தவிர வேறு எவரும் செய்ய முடியாது. தங்கம் என்பது விலையுயர்ந்த பொருளாக இருந்தாலும் அதில் துடைப்பம் செய்தால் சுத்தம் செய்யத்தான் பயன்படும். இது ஒருவரின் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அவர் அடக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஒருவர் எவ்வளவு உயர்ந்த பதவி வகித்தாலும் கடவுளின் முன் சமமாகத்தான் பார்க்கப்படுகிறார் என்பதை செர்பஹாரா சடங்கு உணர்த்துகிறது. பூரியின் பிரம்மாண்டமான தேர் ஊர்வலத்திற்காக மூன்று பெரிய தேர்கள் தயார் செய்யப்பட்டுள்ளன. இதில் ஜெகநாதரின் தேர் நாற்பத்தி ஐந்து அடி உயரத்துடன் பதினெட்டு சக்கரங்களை கொண்டு மிக பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தேருக்கு நந்திகோஷம் என்று பெயர். இரண்டாவது தேர் பாலபத்ரருக்காக நாற்பத்தி நான்கு அடி உயரத்தில் பதினாறு சக்கரங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தேருக்கு தலத்வாஜ் என்று பெயர். மூன்றாவது தேர் சுபத்ரா தேவிக்காக நாற்பத்தி மூன்று அடி உயரத்தில் பதினான்கு சக்கரங்களுடன் பிரம்மாண்டத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தேருக்கு தர்படலன் என்று பெயர். இந்த தேர்கள் அனைத்தும் ஒவ்வொரு ஆண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மரங்களிலிருந்து புதியதாக கட்டப்படுகின்றன. தேர் ஊர்வலத்தின் முதல் நாளில் ஜெகநாதர், பாலபத்ரர் மற்றும் சுபத்ரா தேவி ஆகியோர் பூரி கோயிலிலிருந்து தேர்களில் புறப்பட்டு தங்கள் அத்தையின் வீடான குண்டிச்சா கோயிலுக்கு சென்று ஒன்பது நாட்கள் தங்குகிறார்கள். அதன் பின்னர் மூன்று கடவுள்களும் தங்களின் பாரம்பரிய இருப்பிடம் நோக்கி திரும்புகிறார்கள். இந்த ஊர் திரும்பும் தேர் ஊர்வலம் பகுடா யாத்திரை என்றழைக்கப்படுகிறது. பகுடா யாத்திரையின் போது பக்தர்கள் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று கோஷமிட்டு தேர்களை இழுக்கின்றார்கள்.